இருவருமே இருந்து விட்டார்கள். என்னதான் செய்வது மறக்கவே முடியவில்லையே என்னால்.
இத பாருங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்ல நான் இருக்கிறேன்.
எப்படி என்னால் மறந்திருக்க முடியும்?
சற்று நேரம் பஞ்சில் அமருங்க.
அப்படியா?
ஆமா,
எறாத எறாத, என்னதான் செய்யணும்? எறாத.
குச்சியா இல்லையா மாமா? நீயா என்ன நம்ம அச்சிச்சு தானே
டேய், யாரு மாமா? டேய் மச்சிச்சு.
நான் நைட்டி அங்கே விட்டு வந்துட்டு உஞ்சா பேக்கில் வச்சு எங்கே விட்டு வந்தேன்?
ஏய்
நைட்டு நைட்டு பகல்ல விட்டு வந்துட்டான்.
ஏண்டி, நான் போய் நைட்டி போட்டா மதிப்பாங்களா? அடி என்னங்க, அப்பா அம்மா செத்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க.
சரி விடுது அம்மா, உனக்கு என்ன
என்ன இது, அரண்மனைக்கு வந்துவிட்டு
நினைச்சுன்னா இந்த தெருல உழவு
டேய், அண்ணன் வந்துட்டாரு.
ஒருவரை காணவில்லையே.
ஏந்திரு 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 ஏந்திரு.
இரு பார்க்கலாம்.
டேய் ஏந்திரு, அண்ணன் வந்துட்டாரு.
தம்பி திறந்து விட்ட நாய் நோயிற மாதிரி நோயிட்டு போ.
கொஞ்ச நாளா யாருக்கிறான்னு
தம்பி
ஏய் யார் அது?
யார் அது? ஐயோ மூத்தாரு, மூத்தாரு வணக்கம்.
ஏ மூத்தாரு
வாழுங்க வாழுங்கம்மா வாழுங்க.
கண் தானே
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, நாமும் இருக்கின்றேன்.
சாப்பிட்டீங்களா?
தம்பி, என்னை தவறாக எண்ண வேண்டாம்.
அண்ணா? வாங்கண்ணா.
நீங்கள் இருவரும் ஒன்று இருக்கக்கூடிய நேரத்தில் நான் தவறுதலாக வந்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு.
அண்ணா சும்மா இருங்கண்ணா. வந்தது யாரு? நீங்க தானே வந்தீங்க, அப்புறம் என்ன?
ஆ அண்ணன் வந்தாரு, அண்ணன் வந்தாருன்னா விட்டுறணும் உள்ள.
டேய் என்னது? என்னடி என்ன விட்டு உள்ளன்ற?
நீங்க தானே வந்தீங்க.
டேய் நம்ம வீட்டுக்கு யாரு வருவாங்க?
அப்படி அப்படி அடிக்கிற இடத்துல அண்ணன் வந்தாராம். டேய் கம்னு மனுஷா இப்படி
அடிச்சுனா அப்படியே. ஏய் சும்மாரு.
ஏய் தம்பி, என்ன ஒரு பணிவான பெண்ணாக இருக்கிறார்.
பாப்பில்ல.
நானும் தவறாக நினைத்து விட்டேன்.
அடக்குவாடமா இருப்பா குடும்பத்துல.
ரொம்ப நாளா கழிச்சு வந்திருக்கிறாரு மாமா.
ஆ
ஆ
ஆமா, நீங்க பால் சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா என்ன வேணும் உங்களுக்கு?
அதெல்லாம் எதுவுமே வேண்டாமா, அன்பு இருந்தா அதுவே போதும்.
வேற? அப்படியா, சரிங்க, உள்ள வாங்க.
ஆமா,
பால் குடுக்குறீங்களா?
பாத்தியா பாத்தியா?
ஆ குடுமா பால் கூட ஐயா
வாயாடி வாயாடி வாயாடி
டே பால் காய வச்சுக்கிறேன் நான். சுண்டை ஒரு லிட்டர் பால், கால் லிட்டர் சுண்டை காய வச்சு மூத்தாருக்கு பால் கொடுக்கறது இல்ல.
சொல்லிக்கிட்டு இங்கே இரு.
பாய்.
ஏய் போய் ஏற்பாடு செய் போ.
மூத்தார பால் குடிக்கிறேன் என்ன?
ஏய்
ஆ ரெடி பண்ணி வைமா, வரேன் நான்.
ஓடி
ஏன்னா அழுத்திக்கிட்டே இருக்கிற
ஓடி.
என்னடி மாமன் இந்த மாதிரி வரான்? ஐயா.
மாமனுக்கு ரொம்ப தொடர்பு வந்துரு.
ஆ
தம்பி, ஆமா,
அண்ணா, முகமுடி தேடி சென்றீர்களே, முகமுடி கிடைத்தானா இல்லையா?
அந்த கருத்து முகமுடி தேடி சென்றேன். நான் வந்திருக்கக்கூடிய செய்தி அறிந்து எங்கேயோ ஓடி ஒளிந்து விட்டான் போல் தெரிகிறது. ஐயன் வெளியிலேக்கே தென்படவில்லை, கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லையா? அப்படியா? சரி விடுங்க.
ஆமா, இருந்தாலும் அரண்மனைக்கு வந்து விட்டேன். உங்கள் இருவரையும் சந்தித்து விட்டேன். நம்ம ஈழத்த தாய் தந்தைகளை எங்கே காணவில்லையே.
அண்ணா, நான் எப்படி உரைக்க போறேன்? நம்முடைய தாயும் நம்முடைய
எப்படியா
என்னத்துக்கு மாமனி ஆட்டியும் கலர்றாங்களே.
தந்தையும் இருவருமே இருந்து விட்டார் அண்ணா, இருந்து விட்டார்கள்.
அப்பா அம்மா, தாய் வெட்டி பிரிந்து விட்டீர்களா? ஆமா, நாம் தாய் தந்தை நலமோடு தான் இருந்தார்களே, உடல்நலத்திற்கு எந்த குறையுமில்லையே, எப்படி இருந்தார்கள்?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
சத்யா தானா?
போதும் தம்பி, சத்யா ஏன் எதற்காக நம் தாய் தந்தை கொல்ல வேண்டும்?
ஏ நம்முடைய தந்தைக்கு விஷப்பால் கொடுத்து கொன்று விட்டார் அண்ணா. உண்மைதான்.
பெறாத மகளை எடுத்து வளர்ப்பார்களை வளர்த்து வந்தார் நம் தந்தை. அப்படி பொழுது சத்யா நம்முடைய தந்தை கொன்று விட்டாரா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
ஏன் கொடுத்தால் விஷப்பாலை?
ஏன்?
எதுக்காக கொடுத்தால் தெரியுமா? இன்னும் திருமணமே நடக்கவில்லை, சத்யா கருவுற்றிருக்கிறாள்.
ஆமா,
இந்த உண்மை நம்முடைய தந்தைக்கு தெரிந்தது. இதை மறைக்க வேண்டும் என்று விஷப்பால் கொடுத்தால் உடனே இருந்து விட்டார்.
என்ன செய்வது?
தாய் முடன் இருந்து விட்டார்களா?
ஆமா
கிடையாது தம்பி. சத்யா யார்? ஏழ்மை குடியில் பிறந்தவள், நல்லவள். அப்படி இருக்கும் பொழுது இது ஏதோ இந்த அரண்மனையில் நான் இல்லாத நேரத்தில் ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கிறது. புறப்படுகிறேன், சத்தியம் அழைத்து வருகிறேன். நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணை செய்கிறேன். குற்றவாளி யார் என்று உனக்கு நான் எடுத்து கூறுகிறேன்.
அண்ணா வாங்கண்ணா. எங்க போறீங்க?
சிறைச்சாலைக்கு சத்தியம் அழைத்து வர
எதுக்காக? அது எப்படி பார்க்க முடியும்? இப்ப ஏற்பட்ட தவறு செய்திருக்கிறா, அவளை நான் விட்டு வைப்பேனா?
என்ன செய்தார்?
நாட்டு விட்டு விரட்டு விட்டு.
ஆடா சதிகார பாவிகளே, சத்தியமை அடித்து நாட்டை விட்டே துரத்தி விட்டீர்களா?
ஆமா என்ன
சத்தியம் இல்லாத இடத்திற்கு எனக்கு ஏன் நான் இருக்க மாட்டேன்.
அண்ணா?
நான் இப்போது புறப்படுகிறேன்.
அண்ணா வாங்கண்ணா, இங்க வாங்க. சத்யா எங்கிருந்தோ வந்தவ, நம்முடைய தந்தை பெறாத மகளை ஏத்துக்கிட்டாரு. அவளுக்காக நீங்க ஏன் பரிந்து பேசுறீங்க?
பேச மாட்டாரா?
சத்யா யார்? நான் அழைத்து வந்தவள் அரண்மனைக்கு. அப்படி பொழுது நான் அழைத்து வந்தவனுக்கு இடமில்லை
ஓ
ஆ அதானே
என்றால் எனக்கு மட்டும் ஏது இடம்? இப்போது புறப்படுகிறேன்.
அண்ணா அண்ணா போகாதீங்கண்ணா.
ஆ சொல்றீங்களே.
அவளை தேடி நீங்க என்ன போறீங்க?
நான் போயிட்டு வர வீட்டுக்காரங்க.
நம்முடைய தந்தை இருந்து விட்டார். இனிமேல் இந்த நாட்டிற்கு மன்னன் யார் தெரியுமா?
யாரு
நீங்கள் தான் இந்த நாட்டு மன்னன். அமர்கள் அண்ணா சிம்மாசனத்திலே.
இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கரத்திலே செங்கல் பிடித்து சிரசிலே மனுதிருத்தி என் நாட்டை நான் அரசாட்சி புரிகிறதா? முடியாது தம்பி. தர்மம் தழைத்துவம் நினைத்தேன், அதர்மம் தழைத்து வாங்கி விட்டது. தர்மமே தழைத்து வாங்காத நாட்டில் எனக்கு நாடு வேணாம், நகர் வேணாம், ஒன்றுமே வேணாம்.
அண்ணா வேணாண்ணா, என் வார்த்தை கேளுண்ணா.
நான் புறப்படுகிறேன் நாட்டை.
அண்ணா போகாதீங்கண்ணா, போகாதீங்கண்ணா.
ஏய் போடாது கம்முன்னு. அம்மா நான் சும்மா சுடுமுழா இருப்பான் போல சொன்னாரு.
என் தந்தையும் இருந்து விட்டார், என்னுடைய அண்ணனும் நாட்டை விட்டு போய்விட்டார்.
நான் இருக்கேன் சொல்லு.
என்னடி நல்லா தானே இருந்தா இப்போ?
முன்னாடி ஆய்வு
ஏய் என்னாச்சு உனக்கு?
ஓ பூரா உள்ள பூந்துனுக்குதுரோ.
டேய்
ஏய்
சரி
கால் கொடையுதுடா.
ஏய் காலு கொடிதா?
ஐயோ
ஆமாங்க, டயர்டா இருக்குதுங்க, மயக்க மயக்கமா வருது.
அடிப்பாவி. ஆ அப்படியா?
ஆமாங்க.
லோ பிபியா ஒருவேளை?
லோ பிபிலாம் இல்லைங்க, சுகர்லாம் கிடையாதுங்க அம்மாவுக்கு.
இல்லையா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
ஆ
நானு
ஒன்லி
இப்ப நல்லா தானே இருந்த நீ.
நானு
நீ
கன்சீவா இருக்கேன்.
என்னது என்னடா கஞ்சி மாக்குறாளாமா? என்னடா இது
ஏமா
கஞ்சி மாக்குறா? என்ன அது?
ஏய் கர் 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 பாம் கர் கர் கர்.
என்னது? அடடே, என்னுடைய மனைவி முடியாம இருக்காளா?
நான் நான் நாலு மாசம், அம்மா மூணு மாசம்.
இதை பத்தி எனக்கு தெரியாதா?
எனக்கு நாலு
என்னங்க அதனால மயக்க மயக்கமா
உனக்கு கணவன் யார் தான் உனக்கு?
யார் தெரியாது?
யாரு?
கஜகோல் பாண்டியன்.
என்னங்க அதனால மயக்க மயக்கமா வருது.
அப்படியா?
இனிமேல என்னால ஒரே வேலை கூட செய்ய முடியாது. நீங்க வேலைக்காரி ரெடி பண்ணா நான் நல்லபடியா புள்ளி பெத்து கொடுப்பேன், இல்லைன்னா அபேசன் பண்ணிடுவேன்.
இதானே? ஏய் போயிட்டு வேலைக்காரி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வா போ.
மாமா எனக்கு ரெண்டாவது வீட்டுக்காரன் தான்.
அப்படியா? அதனாலதான் இங்கே இருக்கிறாரா?
நல்லா லைட்டு போடுவான் மாமா. நம்ம பக்கத்துல நான் எங்கன்னா பாத்துறேன்னு சொல்லி என் பக்கத்துல வந்து நிக்கிறான் பத்தியா?
ஓஹோ, அப்படியா?
சீட்டு தேவடியா பையன் அவன்.
சந்தேக பேர் வழி, சந்தேக பேர் வழி.
தெரியும்.
அதானே
ஆமா,
ஏங்க காலு குடையுதுங்க, செக்கப்புக்கு வர சொல்லிக்கிறாங்க.
கால் பொடிதா? டேய் சீக்கிரம் போ, ஒரு வேலைக்காரி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வா.
என்ன வேலைக்காரியா?
போ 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 போ.
நான் போய் கூட்டுவான்.
ஏய் ஏய் யாரு வா கிரியா, ஏய் வாங்க.
யா என்ன வேலைக்காரி கூட்டுவான்?
எங்க போற? என்னத்துக்கு தண்டத்துக்கு?
ஏன் நீ தான் கொடுக்கணும்.
அவங்களுக்கு யார் சம்பளம் கொடுக்குறவங்க? அவங்களுக்கு யார் வச்சு கொட்டுறவங்க?
டேய்
இருக்கிறது எல்லாத்தையும் இப்ப கொடுத்துட்டா குழந்தைங்களுக்கு பிறந்துச்சுன்னா என்ன சேர்த்து வைக்கிறது?
என்னடி பேசுற?
கொப்பனுங்க வந்து சேர்த்து விட்டாங்க. அந்த நாடு ஆடுறதுக்கு புள்ள வேணாம்.
டேய் அது வேணும்டா.
ஏன்னா உங்க ஒண்ணுக்காரன் வேணான்னு போட்டான்.
டேய் உன்னாலையும் வேலை செய்ய முடியாது, ஆளும் தேவையில்ல. யார்தான் செய்ய தப்பா?
ஏன் போய் அங்கங்கன்னு தேடி கிடக்குறேன்? வீட்டுல ஆளை வச்சுக்கிட்டு ஏன் போய் சேர்ற?
நம்ம வீட்லயா?
ஏன் உன் தங்கச்சிக்கிறாள அவளை செய்ய சொல்ல.
டேய் எவ்வளவு திமிரு இருந்தா என் தங்கச்சி வேலை செய்யணுமா?
இல்ல
என் தங்கச்சி யாரு? எப்பேற்பட்ட ஒரே ஒரு தங்கச்சி சிறப்பா வளர்த்திருக்கிற, அவளுக்கு எந்த வேலையுமே தெரியாதுடா.
அந்த மாரி அடிக்க,
அவ எந்த வேலையும் செய்ய மாட்டா.
அந்த மாரி அடிக்கலாமா?
நீ தானே நீ தானே செய்யணும், நீ தானே செய்யணும்.
ஆனா உங்களை அபாசி அந்த மாதிரி அடிச்சா.
டேய்
ஏய் என்ன டவுசர் பாரு.
டேய் இத பாருடா,
எதுக்குடா வந்தாய் வா?
இப்ப சொல்றீங்க இறங்கிட்டுமா?
இந்த ஆளை எனக்கு இந்த ஆளை பத்தி எனக்கு புரிஞ்சிருச்சு. தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு தலைமையில தூக்கி வச்சு நாடுறியே, நாளைக்கு நீ செத்துட்டா உனக்கு பத்து பேர் அறிய நான் ஜாலியா இருப்பனா,
ஆமா. டேய்
நான் தாலியா இருப்பனா?
இல்ல உன் தங்கச்சியா இருப்பாளா?
தங்கச்சியா இருப்பாளா?
அவன் போட்டு அழிப்பாளா, அவன் பூ எடுப்பாளா, அவன் மஞ்சள் கலைப்பாளா, அவன் வழியில உடைப்பாளா?
டேய் டேய் வேலை செய்யறதுக்கு டேய் வேலை செய்யறதுக்கு தாலி எடுத்துக்கு என்ன அடிக்குது?
அவளை அவளை வச்சுட்டு குடும்பம், அவளை வச்சுட்டு குடும்பம், அவளை வச்சுட்டு குடும்பம்.
டேய் டேய் போடி.
டேய் நான் இருக்க மாட்டேன்.
டேய் போ போ போடி போடி
ஓடிடா. நான் நான் போறேன், நான் போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு.
மாமா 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 மாமா
டேய் எப்படி பாரு.
போடி.
மாமா
டேய் நைனா, டேய்
எவ்வளவு திமிரு இருந்தாக
இது ஒரு பஞ்சாயத்து நின்று கேளுங்க.
மாமா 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 மா வானாமா.
வாயலாமாமா? கொண்டாட்டிக்கு மரியாதை இல்லை, வாயலாமா?
ஐயோ ஏய் குடும்பம் சிரிச்சு போந்து தேவடியா
போடி.
எங்க
வாடியா.
என்னத்துக்கு வா சொல்ற? என்ன பொண்டாட்டி பேச்சுக்கு மரியாதை இல்லை, அவங்ககிட்ட நான் குடும்பம் பண்றது நானு
ஆ அவங்களுக்கு தெரியாதா என்ன? போடி தேவல.
எனக்கு தெரியாது. அக்கா தங்கச்சிங்களுக்கு ஆயிரம் உங்ககிட்ட யாரு வாயுவாங்க? புள்ள குட்டி பேத்து கொடுப்பாங்க.
ஏய் போயிட்டா போ.
ஏய் போடா பழகம்னு அவங்க சண்டை போடுறீங்க, அவங்க வீட்டு விட்டு ஓடி போறா.
ஏய் என்ன போ
என்ன குடும்பம் மொத்த பாடிஸ் குடும்பம் ராஜா?
என்னைய போட
என்னடா குடும்பம் இங்க? எங்க வீட்டுக்காரங்க தான் சைலண்டா நின்று போல, நீ என்னடா அஞ்சு பேர் பண்ணிக்கிறா? ஏய் என்ன அடிக்கிறெல்லாம் வச்சுக்காத, உலகத்தில் உள்ள போடுவ நீ.
என்ன போட வேணாம். டேய் டேய் கூடு வேற வந்துக்கிறானா?
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றோம்.
ஏய் போயிட்டா அவள.
தேவடியா முறுக்குன்னு முறுக்குன்னு போடுறாடா. குடும்பத்துல.